வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு பாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
அடுத்த வாழ அவஸ்தைப்படுத்தி எதுவும் பிடுங்க கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்படி பிக்ஷை வாங்கி சாப்பிடுறதுனால அகம்பாவம், ஈகோ இதெல்லாம் அழியுங்கிறதுக்காக கூட அப்படி சொல்லிருக்கலாம்.
உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்ததுல நம்மளோட பழைய நெறிமுறைகள்லாம் எவ்வளவு மகத்துவமானதுன்னு புரியறது. ஈதல் அறம்ங்கிறது புரியறது. நிறைய தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு நீ குதிக்கிறது.
அன்னைக்கு காஞ்சிபுரத்துல மணிமேகல அட்சய பாத்திரத்தை வச்சுண்டு சகல ஜனங்களுடைய பசிப்பிணிய போக்கியிருக்கா. அதே காஞ்சிபுரத்துல அநேக யுகங்களுக்கு முன்னாடி அம்பாளும் அதே பணியை செஞ்சிருக்கா. இருநாழி நெல் கொண்டு என்னான்கு அறம் இயற்றினாள்னு சொல்லுவா.
What ever it is, உங்களுக்கு கிடைச்ச அந்த பிக்ஷைய அந்த அம்மாக்கு தர்மம் பண்ணேளே, அதுக்கு நிகரா எதுவுமே சொல்ல முடியாது.
இது என்ன தானம்? குருட்சேத்திர யுத்தத்துல அந்த உஞ்சவிருத்தி பிராமணர் செஞ்ச தானத்துக்கு முன்னாடி இது வீசம் கூட காணாது.
இது என்ன இது குருட்சேத்திர யுத்தங்கிறாங்க, உச்சவர்த்தி பிராமணங்கிறாங்க, என்ன சார் இது?
அசோக் பேசுறதுல கொஞ்சம் தப்பு இருக்கு. குருக்ஷேத்திர யுத்தத்துல வந்த உஞ்சவத்தி பிராமணன் சொல்றது தப்பு. யுத்தமெல்லாம் முடிஞ்சு அப்புறம் தர்மபுத்திரர் யாகம் பண்றார், பிரமாதமான யாகம், முன்னால சொல்லியிருக்கேன் அதை பத்தி நான். அங்க ஒரு கீரி பிள்ளை வருது, அது சொல்றது இந்த விஷயத்தை, இதெல்லாம் என்ன தர்மம், அங்க ஒரு உஞ்சவர்த்தி பிராமணன் பண்ண அது என்ன தர்மம்னு அந்த யாகத்துல சொல்றது. அது போருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இவன் யுத்தம்னு சொல்லியிருக்கிறது அங்க தப்பது. பட் அந்த மாதிரி இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்கு. ரந்தி தேவன் ஒரு ராஜா, அது மகாசுவாமிகள் ரொம்ப விவரமா எழுதியிருக்கார், பாகவதத்துல வருது, அதை எடுத்து அவர் சொல்றார். ரந்தி தேவன் அவன் நாட்டுல கடும் பஞ்சம், சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, எல்லாரும் சிரமப்படுறான். இதை பார்த்துட்டு ராஜா எனக்கு மட்டும் என்ன சாப்பாடு வேண்டிருக்குன்னு அவனும் சாப்பிடுறது இல்லை, உபவாசம் இருக்கான், நாற்பத்தெட்டு நாளா சாப்பிடல. அப்புறம் ஜனங்கள் எல்லாம் வந்து பார்த்து, இந்த மாதிரி எங்களுக்காக நீங்க இவ்வளவு அவஸ்தைப்படக்கூடாது, நீங்க தான் எங்களை லீடு பண்ண வேண்டியது, நாளைக்கு நீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு. என்ன வித்தியாசம் பாருங்க அன்னைக்கு இன்னைக்கும். இன்னைக்கு பஞ்சம்னாக்க மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஜமன் இருப்பான், அன்னைக்கு அப்படி இல்லை. ஜனங்கள் எல்லாமே கேட்டு அவனுக்கு கொஞ்சம் சாப்பிடறதுக்கு கொடுக்குறான், ஏதோ கொஞ்சம் மினிமம் வாங்கிக்கிறான். அதுல என்ன ஆகுது, அப்போ கொடுத்துட்டு போனப்புறம் ஒரு பிராமண வரான், பிராமண வர்ணத்தை சார்ந்தவன், அவன் பசிக்கிறதுன்றான். சரின்னு கையில இருக்கிறதுல கொஞ்சம் கொடுக்குறான்.
அடுத்தது சாப்பிடலாம்னு நினைக்கச்ச கஷத்திரிய வர்ணத்தை சார்ந்தவன் வரான். சரி, நான் அவனுக்கும் கொஞ்சம் கொடுத்துடுறான். மூணாவது வைசிய வர்ணத்தை சார்ந்தவன் வரான், அவனுக்கும் கொஞ்சம் கொடுத்துடுறான். இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு, சரி இதை சாப்பிடலாம் போறோம் அப்படின்னு எடுத்துக்கிறான். அப்போ சூத்திர வர்ணத்தை சார்ந்தவன் வரான். சரி இந்த இதை நீ வச்சுக்கணும், அவனுக்கு கொடுத்துட்டான். கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதையும் வாங்கிட்டுறான், தாகமா இருக்கு. சோ ஒண்ணும் கிடையாது. அப்போ கடவுள் அவனுக்கு தோன்றி உன்னை சோதனை பண்ண சொல்லி எல்லா அனுகிரகமும் செய்கிறார். நாட்டுக்கும் சுபிட்சம், இவனுக்கும் நல்ல வாழ்வு. அப்போ கடைசியா கொடுக்கிறப்ப சொல்றான் அவன் ரந்தி தேவன், ந காமையே அகம் கதிம் ஈஸ்வராத்பராம் அஷ்டப்தி யுக்தாம் வா அபுனர்பவம் வா ஆர்த்திம் பிரபத்தியே அகில தேக பாஜாம் அந்தஸ்திதோ ஏன பவந்தி துக்கோஹோ. அஷ்ட சித்திகளை பெறுகிற வழிகளையோ இல்ல பிறவாவரமோ நான் வேண்டவில்லை. உலகில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் எனக்கே வந்து சேரட்டும், வேறு யாருக்கும் வேண்டாம். உலக துன்பங்களை நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அடுத்தது அந்த இவன் கேட்டப்ப கடைசியா தண்ணியும் கொடுக்கும் போது தண்ணியை விட்டுட்டு சொல்றான் அவன் ராஜா, அப்படியே முறையை தானம் பண்ணணும். அப்படி தானம் பண்ணிட்டே சொல்றான், க்ஷுத்ருஷ்ட் ஸ்ரமோ காத்திர பரிபிரமஸ்ச தைன்யம் கிளம சோக விஷாத மோகா சர்வே நிவృత్తాః கிருபணஸ்ய ஜந்தோ ஜிஜீவிஷோ ஜீவ ஜலார்ப்பணார்த்தமே. அதாவது உயிர் வாழ விரும்புகிற சகல ஜீவராசிகளுக்கும் நான் கொடுக்கிற இந்த தீர்த்த தானத்தினால் பசி தாகம் இவற்றினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்தும் நோய் நொடி போன்றவற்றிலிருந்தும் விடுதலை கிடைத்து அனைவரும் இன்பத்தை அனுபவிக்கட்டும்னு வேண்டிக்கிறான். இந்த மாதிரி ஒரு தானம் அவன் பண்ணது தனக்கு கிடையாது அப்படின்னு இருந்துச்சு. இருந்த கடைசியில் இருந்த ஒரு சொட்டு தண்ணியும் கொடுத்தான் பாருங்க, அது விசேஷம்னு மகாசுவாமிகள் அது சுட்டி காமிச்சிருக்க. இவன் சொல்ற இந்த உஞ்ச விருத்தி பிராமணன்றது கதை அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், ஒன்னாவது பாகத்தில் விவரமாவே சொல்லியிருக்கேன். அந்த கீரிப்பிள்ளை மூலமா அந்த விஷயம் தெரிய வருது.
ஹமாம் சோ ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். உங்க கதா காலட்சேபத்தெல்லாம் நிறைய கேட்டிருக்கேன்.
அப்படியா?
நீங்க இங்க வந்து பொன்னடி சாத்தினது நான் செஞ்ச பாக்கியம்.
என்னது பொன்னடி அப்படி இப்படின்னு பெரிய வார்த்தை பிரயோகம் பண்றீங்க நீங்க.
மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நீங்க இந்த கடைக்கு அப்படியா?
நான் தான் இந்த கடைக்கு ஓனர். சோபா, இவதான் என் ஒய்ஃப். நானும் இவளும் தான் இந்த கடையை நிர்வகிச்சுட்டு இருக்கோம்,
ஆ,
வணக்கம்.
அப்படியா?
பாத்துட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு.
ம்,
நீங்க ரெண்டு பேரும் நல்ல சௌகரியமா இருக்கணும்.
என்ன சிடி வேணும்?
நான் சீடி வாங்குறதுக்கு வரல. இந்த சீடி எல்லாம் எப்படி மார்க்கெட் பண்ற, எப்படி டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இப்ப வந்து சாதாரணமா Carnatic music, instrumental music, cinema music இது சம்பந்தப்பட்ட நிறைய சிடி விசி எல்லாம் வந்திருக்கு. அதனால நல்ல விற்பனை ஆகும். அது வந்து இந்த கதா காலட்சேபங்கள், ஆன்மீக பிரசங்கங்கள், இந்த சிடிலாம் நல்ல விற்பனையாகுதா?
ஆ, எதுக்காக கேக்குறாள்?
அதாவது என்னுடைய கதா காலட்சேபங்களை சீடியா கன்வெர்ட் பண்றதுக்கு ஒரு நபர் அப்படியே ரெடியா இருக்க, இன்வெஸ்ட் பண்றதுக்கும் ஆசைப்படுறார். ஆனா அவர் இன்வெஸ்ட் பண்ணி கையை கடிக்காம இருக்கணும் பாருங்க. அதுக்காகத்தான் இந்த மார்க்கெட்டிங் சிஸ்டம், டிஸ்ட்ரிபியூஷன், டிமாண்ட் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கு.
என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் உங்களுக்கு?
நான் இது வரைக்கும் உங்க கடையை சுத்தி பார்த்ததுல ஆன்மீக சம்பந்தப்பட்ட கேசட்டுகள், விசிடி இதெல்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட கேசட்டுகளுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கா?
என்ன இப்படி கேட்டுட்டால்? ஆன்மீக அலையே அடிச்சுட்டு இருக்கு இப்ப. ஜனங்கள்லாம் சத் விஷயங்கள்ல ரொம்பவே ஈடுபட்டு இருக்கா. பக்தி சம்பந்தப்பட்ட கேசட், விசிடி எல்லாமே ரொம்ப அமோகமா விற்பனை ஆயிட்டு இருக்கு.
அப்படியா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே நீங்க சொல்ற சமாச்சாரங்கள்லாம்.
இந்த மாதிரி ஆன்மீக கேசட்லாம் வித்துதான் இந்த கடை ஓனர் நிறைய சம்பாதிச்சார். நிறைய பணம் புழங்குறது சார் இப்பெல்லாம் டிவோஷனல் சிடி ஆடியோஸ்ல. முன்னாடியெல்லாம் உங்களை மாதிரி உபன்யாசக்காரர்களுக்கு ஒரு அமௌண்ட் பிக்ஸ் பண்ணா அவளும் கொடுத்ததை வாங்கிட்டு இருந்தா. தயாரிப்பாளர் நிறைய சம்பாதிச்சா.
சரி,
இப்ப அப்படி இல்ல, நிறைய அவளும் ஷேர் ராயல்டின்னு நிறைய கேட்க ஆரம்பிச்சுட்டா.
இந்த சீடியெல்லாம் விற்பனையாகி அதுல கிடைக்கிற நெட் ப்ராஃபிட்ல, அதாவது நிகர லாபத்துல ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ராயல்டி கேட்கலாமா?
இருபத்தஞ்சு பர்சன்டா சார்? இருபத்தஞ்சு பர்சன்ட்ங்கிறது இப்ப கத்துக்குட்டிங்க வாங்குற ராயல்டி சார். நீங்க எவ்வளவு பெரிய பாகவதர். அது மட்டும் இல்லாம இப்ப அவங்கவுங்க பாப்புலாரிட்டிக்கு ஏத்த மாதிரி நாற்பது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், அறுபது பர்சன்ட் ராயல்டி கேட்க ஆரம்பிச்சிட்டா.
ஓஹோ. ஆமா, இன்னும் ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுங்க.
அதாவது என்ன மாதிரி உபன்யாசம் பண்ணி அது விற்கிற அந்த மாதிரி சிடி சமாச்சாரத்துல எவ்வளவு பர்சன்டேஜ் கேட்கலாம்?
ஆ, இருபத்தஞ்சு பர்சன்ட்ங்கிறது ரொம்ப கம்மி. நீங்க எவ்வளவு பெரிய ஃபேமஸான ஆளு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேற உங்களுக்கு இருக்கு. எதுக்கு சார் தேவையில்லாம ஏமாறுறீங்க?
ஓ சரி. ம்.
என்ன, உமாவுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்து கொடுத்தான்.
அப்படியா?
ம்.
ஈஸ்வர கிருபையில தாயும் சேயும் நன்னா க்ஷேமமா இருக்கும்.
வெள்ளிக்கிழமை வழக்கம் போல கோவிலுக்கு போறேன். வழியில தானே அந்த ஆஸ்பத்திரி இருக்கு. ஒரு நட குழந்தைய பாத்துட்டு வந்துடுறேன்.
போலாம். ஆனா அங்க போயிட்டு அப்புறமா கோயிலுக்கு போறதா இருந்தா ஸ்நானம் பண்ணிட்டு தான் போகணும்.
ஆஸ்பத்திரியில அதுக்கெல்லாம் வசதி இருக்குமா என்ன?
அப்ப பகவானுக்காக அங்க போறது தியாகம் பண்ணிவிடு. ஆபரேஷன் நடக்கிறச்சே அந்த ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள டாக்டர் வரக்கூடாதுன்னு சொல்றாரோ இல்லையோ, நம்ம ஆரோக்கியம் கருதி நம்மள உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாருங்கிறத கேட்கிறோமோ இல்லையோ, அத போல நம்ம க்ஷேமத்தை கருதி சாஸ்திரம் சொல்றதையும் அவ ஏத்துக்கணும்.
மத்த தேசத்துல எல்லாம் இந்த மாதிரி தீட்டெல்லாம் பாக்குறது இல்லையேப்பா.
மத்த தேசங்கள்ல ஆத்ம சம்பந்தமான விஷயங்கள்ல நம்மளை விட அவ ரொம்ப பின்தங்கி இருக்கா. நித்திய சிரேயஸ் வேணும்னா இப்படியெல்லாம் கொஸ்டின் பண்றதை விட்டுட்டு நமக்கு விதிக்கப்பட்ட சாஸ்திரத்தை நாம கடைபிடிக்கணும். புரியுறதா?
ஆ சரிப்பா.
Good morning sir.
Morning morning. அடடே வாங்க வக்கீல் சார், எப்ப வந்தேள்?
இப்பதான் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நமஸ்காரம் நாதன்.
நமஸ்காரம்.
வாமா.
மிஸ்ஸஸ் பிரியா, ஜஸ்டிஸ் ஜெகநாதன் இருக்காருன்னா அவருடைய ஒரே டாக்டர்.
ஐ சி.
Hello sir.
உட்காருங்க.
என்கிட்ட சிக்ஷா எடுத்துக்கிறா.
சிக்ஷை எதுல, சட்டத்திலயா சங்கீதத்திலயா? உங்களுக்கு தான் ரெண்டுலயுமே பரிச்சயம் உண்டு.
சட்டத்துல தான்.
ஐ சி.
அப்புறம் டைம் கிடைச்சா சங்கீதத்துக்கும் எடுத்துக்கலாம்னு இருக்கேன்.
அப்பா சௌக்கியமா இருக்காரம்மா?
ம்.
உங்க அப்பா அவ்வளவு பெரிய நீதிபதி, அவருக்கு எவ்வளவோ அட்வொகேட்ஸ் எல்லாம் தெரியும். இருந்தும் இவர்கிட்ட உன்னை ஜூனியரா சேர்த்து விட்டுருக்காருன்னா இவருடைய இன்டெகிரிட்டி எவ்வளவு தூரம்னு எனக்கு புரியுது.
என்னோட பிரின்சிபல் என்ன தெரியுமா? எந்த தொழில் பண்ணாலும் ஆத்ம அபிவிருத்திக்காக பண்ணணும். ஆனா பாருங்க, இந்த கலியுகத்துல எல்லா தொழிலையும் பாவமும் புண்ணியமும் கலந்துதான் இருக்கு.
இவர் சொல்றத பார்த்தா கலியுகத்துலதான் பாவம் புண்ணியம் எல்லாமே, மத்த யுகத்துல கிடையாதா?
நாலு யுகம், கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இதுல ஒவ்வொரு யுகமா தர்மங்கள் குறைஞ்சிட்டே வருது, பாவங்கள் அதிகரிச்சுட்டே வருது. இது கொஞ்சம் கொஞ்சமா நடக்கிற சமாச்சாரம், கிராஜுவல் டிட்டீரியரேஷன். கலியுகத்துல அது டோட்டல். பரீட்சித் அரசன், அவன் பதவி ஏற்கிற சமயம் தான் கலியுகம். அவன் பார்க்கிறான் ஒரு முறை ஒரு எருது, அதை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க ஒருத்தன்.
அவன் தான் கலி புருஷன். நிறுத்துன்றாங்க. நான் அது என்னுடைய இது, நான் நிறுத்த மாட்டேன். அப்போ தர்மம் அங்க இருக்கு, அதுதான் ரிஷப ரூபத்தில் இருக்கு, அதுதான் போட்டு அடிக்கிறான். பூமி பசு ரூபத்தில் இருக்கு, இவன் அதுவும் கதறது. அப்போ தர்மம் சொல்றது அது ஒத்த காலில் நிற்கிறது. எனக்கு மூணு கால் போயாச்சு. தவம் இருந்தது, அது இன்னைக்கு இருக்கிற கர்வத்தினால அது போயிடுது. எனக்கு தூய தன்மை பியூரிட்டி இருந்தது, அது ஒரு லெக். இந்த ஸ்திரீ சங்கமம், ஸ்திரீகள் சகவாசத்தினால அது போச்சு. தனக்கு இல்ல, உலகத்துல தயை, that மெர்சி அது இருந்தது. புத்தி கெட்டு போனதுனால ஜனங்களுக்கு அதுவும் போச்சு. மூணு போயாச்சு. உண்மை உள்ள நின்று இருக்க அதுவும் போயிட்டே இருக்கு, ரொம்ப வீக்கா போச்சு அப்படின்னு சொல்றது கலியுகத்தை பத்தி டிஸ்கிரைப் பண்றது. அப்ப இவன் அந்த கலி புருஷனை வெட்டிடுறேன்னு பரீட்சித் தீர்மானம் பண்றான். அப்போ காலில் விழுந்து என்னை விட்டுரு, நீ எனக்கு எதனா ஒன்னு ரெண்டு இடம் கொடு, நான் அங்க இருந்து பழிச்சுக்கிறேன், என்னுடைய காரியத்தை பண்றேன், நான் கலி செய்ய வேண்டிய காரியத்தை, பட் எதான இடம் கொடு, எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னு துரத்தாத அப்படின்னு கேட்டுக்கிறான். அப்போ இவன் சில இடங்களை பரீட்சித்து கொடுக்கிறான் அவனுக்கு கலிக்கு. அபியர்த்திதஸ்ததா தஸ்மை ஸ்தானானி கலையே ததௌ தூதம் பானம் ஸ்திரியசூனா எத்திர அதர்ம சதுர்விதா. இப்படி வேண்டப்பட்டவனாக அந்த பரீட்சித்து ராஜா கலிக்கு எங்கு சூதாட்டம், குடி, ஸ்திரீகளின் சேர்க்கை, ஹிம்சை ஆகியவை இருக்கிறதோ அந்த இடங்களை கொடுத்தான். அப்பவும் கலி விடல, இன்னும் கொஞ்சம் கொடு, வேற ஏதான ஒரு நாலு இடம். அப்ப பரீட்சித்து மேல கொடுக்கிறான் தங்கம், வைரம், இந்த மாதிரி ஒரு வேல்யூபிள் திங்ஸ். அப்புறம் பொய், கர்வம், இதெல்லாம் இருக்கிற இடத்துல இருந்துக்கணும். அதாவது என்னன்னா இதெல்லாம் இருக்கிற இடத்துலதான் கலியுகத்தினுடைய மோசமான ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் படிர்னு தெரியும். எங்கெங்க குடி இருக்கோ, ஸ்திரீகளின் சேர்க்கை இருக்கோ, கர்வம் இருக்கோ, தயை இல்லையோ, இப்ப எங்க பொய் இருக்கோ, எங்க நிறைய வெல்த் சேர்ந்து போச்சோ, இந்த மாதிரி இடம்.
சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம், but you have to accept it as a necessary evil. அதெல்லாம் பார்த்தா பிசினஸ் பண்ண முடியுமா?
அப்படி சொல்லி விட்டுற முடியாது. ஏதாவது ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி இந்த பாவத்தையும் தோஷத்தையும் போக்கிக்கத்தான் வேணும்.
ஃப்ரீ சர்வீஸ் தானே, தாராளமா பண்ணுங்க. I am very happy. இனிமே என் கம்பெனி கேஸுக்கெல்லாம் காசே வாங்க மாட்டேன், எனக்கு கொள்ள லாபம்.
கலப்படமே இல்லாம இன்னி தேதிக்கு யாராவது தொழில் பண்றேன்னு சொன்னா அது வெறும் கண் தொடப்பு தான்.
அப்படி பண்ற அந்த தொழில்ல அப்பப்ப கொஞ்சம் லாபம் எதிர்பார்க்காம பண்ணா அந்த அளவுக்கு அது புண்ணியம் தானே.
இப்போ ஒரு பேச்சுக்கு ஒரு டாக்டரா இருந்தா ஏதான ஒரு பேஷண்ட் கிட்ட ஃபீஸ் வாங்கிக்காம தர்மத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இல்ல வக்கீலா இருந்தா கோர்ட்டு கேஸ்ன்னு கோர்ட் வரைக்கும் இழுக்காம கோர்ட்டுக்கு வெளியிலேயே வச்சு செட்டில்மெண்ட் பண்ணிடலாம். சங்கீத வித்வானா இருந்தா பண்ற பத்து கச்சேரிகள்ல ஏதான ஒண்ணு கோயில் குளத்துக்குன்னு தர்மத்துக்கு பண்ணலாம். எழுத்தாளனா இருந்தா சத் விஷயங்களுக்கு ஃபீஸ் வாங்கிக்காம எழுதலாம். இந்த மாதிரி எத்தனையோ தர்மங்கள் பண்ணலாமே சார்.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, இதெல்லாம் ஆபீஸ் பண்றவாளுக்கு சாத்தியம். ரிட்டையர் ஆனவா என்ன பண்ணுவா?
அவ ஃபுல் டைம் சர்வீஸ் பண்ணலாமே சார். ஆத்துல ஃப்ரீயா தானே இருக்கா, அது பெரிய பாக்கியம் இல்லையா? சரி, எதுவும் இல்லைன்னாலும் திருமூலர் சொன்ன மாதிரி யாவருக்கும் இன்னுரை வர வாழ்ட்டெல்லாம் நல்லா பிரியமா அன்பா பேசலாமே.
அதாவது வரவங்க கிட்ட சந்தோஷமா பேசினா அதுவே போதுங்கிறாங்களா?
அதுவே போதும்னு சொல்லல, அதையாவது பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. உன்னால் நல்லது பண்ண முடியல, சரீரார்த்தமா உழைக்க முடியல, புத்திபூர்வமா ஒன்னும் சொல்ல முடியல, ஒண்ணு நீ நல்ல வார்த்தைகள் ஞான உபதேசங்கள் செய்யறதுக்கு உனக்கு வழி இல்லை, எதுவுமே உன்னால பண்ண முடியாதுன்னா அட்லீஸ்ட் இனிமையாவது பேசு. திருமூலர் சொல்லிருக்கிறது அதை தான் கோட் பண்றாங்க. அவர் சொல்லிருக்கார் திருமந்திரத்துல, யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. அதையாவது பண்ணு. இதெல்லாம் மேல சொன்னதெல்லாம் முடியலன்னா அட்லீஸ்ட் இதையாவது பண்ணுன்னு
திருமூலர் சொல்லியிருக்காரு. சரி, இந்த இன்மையை பத்தி சாஸ்திரத்தை எதனால வருதா?
ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்காங்க, வேதத்திலேயே சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமையா பேசணும், எல்லாமே இனிமையா இருக்கணும்ன்றதுக்கு வேதத்துல அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. மதுமதி வாச்சமுதேயம் அப்படின்னு வேதம் சொல்றது. அதாவது இனிமையான வார்த்தைகளையே பேச வேண்டும் அப்படின்றது சொல்லிருக்கு. மது வாதா திருதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவா மார்தீர்ண சந்தோஷதீஹி மது நக்தம் உதோஷசி மது தௌரஸ்து நப்பிதா மதுமான்னோ வனஸ்பதி மதுமாகம் அஸ்து சூர்யா மாத்வீர்காவோ பவந்து நஹ. அதாவது இதுக்கு அர்த்தம், காற்று இனிமையாக வீசுகிறது, நதிகளில் நீர் இனிமையாக பாய்கிறது, பயிர் இனிமையாக பயன் தருகிறது, இரவு இனிமை, பகல் இனிமை, தாயைப் போல நம்ம தாங்குகிற பூமி இனிமை, தந்தையைப் போல் நமக்கு ஆதாரமாக இருக்கும் ஆகாயம் இனிமை, சோலைகளும் காடுகளும் இனிமை, சூரியன் இனிமை, பால் தரும் பசுக்கள் இனிமை. அதனால நீ இனிமையாவே பேசுறான்றது. இதே அடிப்படையில தான் நினைக்கிறேன் பாரதியார் ஒன்னு எழுதியிருக்கார் அவருடைய வசன கவிதைகள்ல. இவ்வுலகம் இனியது, இதில் உள்ள வான் இனிமையுடைத்து, காற்றும் இனிது, நீர் இனிது, தீ இனிது, நிலம் இனிது, கடல் இனிது, மலை இனிது, காடு நன்று, ஆறுகள் இனியன, உலோகமும் மரமும் செடியும் கொடியும் மலரும் காயும் கனியும் இனியன, பறவைகள் இனியவை, ஊறுகின்றவை இனியவை, மனிதர்கள் மிகவும் இனியவர், ஆண் நன்று, பெண் இனிது, குழந்தை இன்பம், இளமை இனிது, முதுமை நன்று, உயிர் நன்று, சாதல் நன்று, அதுவும் இனிதேன்னு முடிச்சுட்டார் அவர். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும். இருந்தாங்க மனுஷனுக்கு கவலையே இல்லை.
வரும் வாரம்.
நானும் இனிமே கோயிலுக்கெல்லாம் வரப்படாதுன்னு நினைப்பேன், முடியல. என் கால் அப்படியே இழுத்துன்னு வந்துடுறது.
பிரார்த்தனைங்கிறது பகவானுடைய செயலை நாம அனுசரிச்சு போறதுக்காக.
உம்மோட மெசேஜ் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் நல்லபடியா போய் சேரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்க செஞ்சோம்.
திரும்பி வந்துட்டான். இனிமே நம்ம ஆத்துலதான் இருக்க போறான் போல இருக்கு. பேக் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டான் பாருங்க.
நம்மளால வார்த்தை கொடுக்க முடியும் எவ்வளவு வேணாலும். காப்பாத்துறதுன்றது அது கேட்டவ ஏமாளியா இருந்தா ரைட்டு, நம்ம என்ன பண்ண முடியும்?
வரும் காலம் நல்ல இனியவை.